திருவள்ளூர் அருகே ஊராட்சியை பேரூராட்சியுடன் இணைப்பதை எதிர்த்து பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் ஆரணி அடுத்த மல்லியங்குப்பம் ஊராட்சியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். மேலும் அப்பகுதி மக்கள் காய்கறி, கீரை வகைகள், மலர் போன்றவை பயிரிடப்பட்டு சிறு குறு விவசாயிகள் அதிக அளவில் பயிரிட்டு வருகின்றனர். இந்நிலையில் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு ஊராட்சிகளை மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிகளுடன் இணைப்பதை குறித்து அரசு அறிவிப்பு வெளியிட்ட நிலையில் சோழவரம் பிடிஓ அலுவலக கட்டுப்பாட்டில் உள்ள மல்லியன்குப்பம் ஊராட்சியை ஆரணி பேரூராட்சியுடன் இணைத்துள்ளதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மல்லியன்குப்பம் கிராம மக்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நூறு நாள் வேலை திட்டத்தை மட்டுமே நம்பி கிராமத்தில் நானூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருவதாகவும், இந்நிலையில் ஊராட்சியை பேரூராட்சியுடன் இணைப்பதால் தங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக வேதனையோடு தெரிவித்தனர். மேலும் தங்களது கோரிக்கைகள் ஏற்காத பட்சத்தில் வாக்காளர் அடையாள அட்டை ஒப்படைத்தல் உள்ளிட்ட தொடர் போராட்டங்களில் ஈடுபடுவோம் எனவும் கிராம மக்கள் எச்சரித்தனர். அதனைத் தொடர்ந்து ஊராட்சி மன்ற தலைவர் செல்வி பாலசுப்ரமணியம், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் செல்வம், ரவி ஆகியோர் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கரிடம் கோரிக்கை மனு அளித்தனர்.